குண்டு போடுறதுக்கு வந்துட்டாங்கன்னொடனே அப்போ அவங்கெல்லாம் கிளியர் பண்ணாங்க இங்கேருந்து. அப்போ தான் மேக்ஸிமம் எக்ஸோடஸ். பாதி மெட்ராஸ் கிளியர் ஆகிடுச்சு, எம்டி ஆகிடுச்சு. டி நகரில் பெரிய பெரிய பங்களெல்லாம் 5000 4000 விற்றுட்டு ஓடிட்டு இருந்தாங்க எல்லாம். இப்போல்லாம் அதுக்கெல்லாம் 10 கோடி 12 கோடி இருக்கும். அதெல்லாம் ஓடி ஓடி போகிறாங்க, எப்படியாவது ஓடி போனால் போகிறோன்னு அவங்க கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. திருப்பரங்குன்றத்தில் முருகன் சனி கீழே ஒரு குகை இருக்குது, நீளமாக போகும், யாருமே போனது கிடையாது. சாந்தலிங்கம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாரு. நான் போய் மெதுவாக நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு அவங்க கோயில் க்ளோஸ் பண்ண போனோம், நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போங்க, நான் உள்ளே இருக்கேன், நீங்கள் வர வரைக்கும் அப்படின்ட்டேன். அப்புறம் அங்கே ஒரு பணியாள் ஒருத்தர் பிடிச்சிட்டு அந்த குகை பூட்டியிருந்ததை திறந்தேன். சார் அங்கே உள்ளெல்லாம் பாம்பு பூச்சி பூரான்லாம் இருக்கும் சார், உள்ளே போக முடியாது, 8 அடி நீளம் உள்ளே போகும் அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு பாம்பு பூரான் பூச்சி மேலே பயம் கிடையாது, ஆனால் விஷவாயு இருக்கும், அதான் எனக்கு பயம், இல்லை மயக்கம் போட்டு விழுந்துட்டோம்னு. அதனால் முதல்ல ஒரு தீப்பந்தம் ஒன்று எடுத்துகிட்டு போனோம்னா வச்சு பார்த்தோம்னா அணை இல்லைன்னா உள்ளே போகலாம். அது மாதிரி உள்ளே போனால் உள்ள ஜேஷ்டாதேவியும் இந்த கஜமுகனும் இந்த குமாரியும் இருக்கிற மாதிரி சிலை
இந்த 1971 போர்ல சென்னைக்கு ஆபத்து இருந்ததா? இப்போ உதாரணம் இப்போ எம்டன் சொல்றாங்கல்ல, அந்த குண்டு போட்டது.
தெரிஞ்சது. அது எம்டன் 1914 அது.
ஆமாம் ஆமாம். அந்த மாதிரி சென்னைக்கு வந்து எப்பமாவது போர் ஆபத்து இருந்ததா?
ஆமாம், அது அதான் ஒரே ஒரு டைம் இந்தியாவிலேயே சிட்டிஸில் குண்டு போட்டது அதுதான் ஒரே ஒரு டைம் தான் எம்டன் தான். எம்டன் வந்திருக்கு. அவன் எம்டன் கப்பல் வந்து ராத்திரி வந்து காலையில் போயிடுது, அதனால தான் எம்டன் பெரிய எம்டன் வாங்க. அது மாதிரி அந்த எம்டன் வந்து குண்டு போட்டதில் பெரிய டேமேஜ் ஆகலை. ஏன்னா கோர்ட் பக்கத்தில் கொஞ்சம் போர்ட்டுக்குள்ளே கொஞ்சம் ஒரு மினி ஒர்க் ஷாப்பெல்லாம் டேமேஜ் ஆகிருக்கு. 2 டேங்க்கு ஆயில் டேங்க்ஸ் பேர்ன் ஆகிடுது. பெரிய எஃபெக்ட் இல்லை. இருந்தாலும் அப்போ அவங்களுக்கு அது மாதிரி நம்ம we are open to ஃபியருங்கிறது அப்போ தான் தெரிஞ்சது உங்களுக்கு. அவன் வந்து பயமுறுத்துறதுக்கு தான் வந்திருக்கான். ஏன்னா ஜெர்மன்காரன் ஆங்கிலேயரை பயமுறுத்துறதுக்கு தான் எம்டன் வந்து, வேற ஒன்றும் இல்லை. அப்போல்லாம் கம்யூனிகேஷன் இல்லாதனால பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஓடினதை விட ஜாஸ்தி வேர்ல்டு வார் 2ல் யாரோக்கு பீதி கிளப்பி விட்டாங்க, ஜப்பான்காரன் குண்டு போட போகிறான்னு. ஏதோ ஜப்பான் ஏர்கிராஃப்ட் ஒன்று மேலே போயிருக்கு, அதை பார்த்தோன்னே குண்டு போடுறதுக்கு வந்துட்டாங்கன்னொடனே அப்போ அவங்கெல்லாம் கிளியர் பண்ணாங்க இங்கேருந்து. அப்போ தான் மேக்ஸிமம் எக்ஸோடஸ். பாதி மெட்ராஸ் கிளியர் ஆகிடுச்சு, எம்டி ஆகிடுச்சு. டி நகரில் பெரிய பெரிய பங்களெல்லாம் 5000 4000 விற்றுட்டு ஓடிட்டு இருந்தாங்க எல்லாம். இப்போல்லாம் அதுக்கெல்லாம் 10 கோடி 12 கோடி இருக்கும். அதெல்லாம் ஓடி ஓடி போகிறாங்க, எப்படியாவது ஓடி போனால் போகிறோன்னு அவங்க கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அப்போல்லாம் இன்ஃபர்மேஷன் கிடையாது இல்லையா? இப்போ மாதிரி இன்ஃபர்மேஷன் இப்போன்னா நமக்கு உடனே இன்ஃபர்மேஷன் வருது, என்ன தெரியாதுன்னு தெரியாது, அவ்வளோதான்.
இது மதுரை பற்றி ஆலவாயின்னு ஒரு புக் எழுதியிருக்கீங்க வந்து, அதை பற்றி ஆய்வு பண்ணி, அந்த நீங்கள் மதுரை பற்றி ஆய்வு பண்ணதில் உங்களுக்கு கிடைச்ச தகவல்களை.
ஆமாம், எழுதி. ஆக்சுவலி நாங்கள் மதுரையில் செட்டில் ஆகிட்டோம். ஏன்னா அப்புறம் இந்த திருச்சியிலேருந்து போகிறப்பறம் எங்கள் அப்பா மதுரைக்கு ஷிஃப்ட் பண்ணார். அங்கே அங்கேயே தங்கிட்டோம். ஏன்னா எங்கள் அண்ணா அங்கே போஸ்டல் ஆர்மியில் இருந்தவர், அங்கேயே போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை. எங்கள் அண்ணா வந்து இன்னொரு அண்ணா வந்து பாலிடெக்னிக்கில் படிச்சுட்டு இருந்தார். அந்த மாதிரி எல்லாம் அங்கேயே இருந்ததுனால அங்கேயே ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஆனால் அப்போ நான் கப்பல் படையில் இருக்கேன், என்னால் ஜாஸ்தி தெரியாது மதுரை. நான் மதுரைக்கு வந்து பார்ப்பேன், மதுரையினுடைய வரலாறு ரொம்ப பழைய வரலாறு. பெரிப்ளஸ் ஆஃப் எரித்ரியன்சின்னு ஒரு புக் எழுதுகிறார் கிரேக்கு மாலுமி ஒருத்தர். அதிலேயே ஏதாவது முதல் நூற்றாண்டு 84வது வருஷம் முதல் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. அப்போவே அவன் நோட் பண்ணுறது என்னென்னா, when we are sailing down the coast we come across ports. அந்த போர்ட்டெல்லாம் யார் கீழே வேலை செய்கிறதுன்னா மதுரா அப்படின்னு ஊர்லேருந்து பாண்டியன்கிற ஒரு கிங் கீழே இருக்கு எல்லாம் அப்படின்னு எழுதுனா, அதாவது முதல் நூற்றாண்டில். அதனால் மதுரை ரொம்ப பழமையான ஊர். அப்போ எனக்கு ஐராவதம் மகாதேவன் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தார். ஐராவதம் மகாதேவன் வந்து எனக்கு இந்த கல்வெட்டுகள்லாம் பற்றி நிறைய சொல்லிக் கொடுத்தார். மாமண்டூர் கல்வெட்டு நானும் அவரும் போய் இது எடுத்தாங்க, இந்தியன் நியூஸ் கூட அவங்க எடுத்தாங்க, நானும் அவரும் பேசுகிற மாதிரி இருந்த அதனால் அந்த கல்வெட்டெல்லாம் நீ பார்த்தா தான் புரியும் உனக்கு, நீங்கள் போய் பாரு கொஞ்சம் அப்படின்னாரு. ஸோ I took hint. அதனால் அலவாய்க்கு எழுதலான்னு துணிஞ்சிட்டேன். எழுத போன ஆரம்பக்கம் ஆனால் போனால் கோயில் நல்லா கோயில் தெரியும், இருந்தாலும் இப்போ நம்ம ஒரு வரலாற்று மூலமாக நம்ம பார்க்குறப்ப அது வேறு மாதிரி தெரியுது. அதில் நிறைய கல்வெட்டு எல்லாம் பார்த்தேன், அங்கேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ இங்கே அதுக்கு முன்னால் என்னென்னா மெட்ராஸை பற்றி எழுதிட்டு இருக்கப்ப எல்லிஸ் இங்கே கிணறு தோண்டினார். அதில் அவர் வந்து ஒரு பர்டிகுலர் இது கண்டுபிடிச்சார். ஒரு 27 கிணறு தோண்டினார். அதில் ஒரு கிணற்றுல அவர் ஒரு கல் வச்சுருந்தார் அப்படின்னு ஒரு ஐராவதன் சொன்னார் எனக்கு. அந்த கல் எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கலன்னார் அவர் ஐராவதம். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கிட்ட சொல்லியிருந்தார். அப்போ அதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். எல்லிஸ்னு ஒரு கவர்னர் மெட்ராஸில் இருந்தவர் அந்த கல்வெட்டை கிடைக்க மாட்டேங்கிறது, நீ ஏதாவது பார்த்தேன், நீ ஆல்வாயில் போனால் ட்ரை பண்ணேன் அப்படின்னாரு. ஸோ நான் ஒருத்தர் மூலமாக, ராஜகோபால்னு ஒருத்தர், அவர் மூலமாக தெரிஞ்சுட்டேன் இந்த கல்வெட்டு இங்கேருந்து எடுத்து எடுத்து 27 கிணறு தோண்டி அவர் வைக்கிறார். ஒரு கல், ஒரே ஒரு கல் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணும். அந்த கல் மதுரை மஹால் மியூசியத்தில் இருக்குன்னாங்க. அங்கே போனேன், டாக்டர் சாந்தலிங்கம் ஒருத்தர் கண்டுபிடிச்சி அதை எடுத்து க்ளீன் பண்ணி அதை ஃபோட்டோ எடுத்து ட்ராட்மேன்னு ஒருத்தர் அமெரிக்கன் யூனிவர்சிட்டி, அவர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தார், ஏதாவது தெரிஞ்ச சொல்லுங்க, இந்த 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 படம் தான் இந்த எல்லிஸ் இது. இதில் இவர் என்ன எழுதுறாருன்னா, இந்த கல்லில் என்ன எழுதியிருக்குன்னா, கடைசியில் அவர் திருக்குறள் படிச்சிருக்காரு, டிரான்ஸ்லேட்டும் பண்ணியிருக்கார் திருக்குறளை. எல்லிஸ்னு இங்கிலீஷ்காரர். அவர் என்ன, பட்டணத்து எல்லீசன் என்பவன் யானே பண்டார காரிய பாரம் சுமக்கையில். பண்டார காரியம்னா ட்ரெஷரி ஆஃபீஸர், பண்டாரங்கிறது ட்ரெஷரியை குறிக்கும். புலவர்கள் பெருமான் மயிலையம்பதிவான் தெய்வ புலமை திருவள்ளுவனார் திருக்குறள் திருவுளம் பற்றிய இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரனு நாட்டிற்குறுப்பு என்ற குறளை என்னுள் ஆராய்ந்து ஸ்வஸ்திரீ சாலிவாகன சகாப்த 7000 செல்லான் என்ற இங்கிலீஷ் 1816ஆம் ஆண்டில் பிரபாவதி மேற்செல்லான் என்ற பௌதானி வருஷத்தில், பாருங்கள் இது முக்கியமாக இதை கேளுங்க, இங்கிலீஷ்காரன் எழுதுகிறான், வார திதி நட்சத்திர யோக கரணம் பார்த்து சுபதினத்தில் இதனோடு 27 துறவு கண்டு புண்ணியாகவாசனம் பண்ண வைத்தேனே. அது இது அங்கே கண்டுபிடிச்சோடனே எனக்கு ரொம்ப ஐராவதம் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டார். அதுக்கப்புறம் நீ போய் பாரு யானைமலையில் கல்வெட்டுனார். யானைமலை அப்போவே எனக்கு 75 வயசு தாண்டி இருந்தாலும் யானைமலை மேலே ஏறினேன். 120 அடி மேலே ஏறி பார்த்தா அங்கே சமணர் குகையில் கல்வெட்டெல்லாம் படித்தேன். அதே மாதிரி திருப்பரங்குன்றத்தில் முருகன் சனி கீழே ஒரு குகை இருக்குது, நீளமாக போக முடியல, யாருமே போனது கிடையாது. சாந்தலிங்கம் நான் பார்த்ததே இல்லை அப்படின்னாரு. நான் போய் மெதுவாக நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு அவங்க கோயில் க்ளோஸ் பண்ண போனோம், நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போங்க, நான் உள்ளே இருக்கேன், நீங்கள் வர வரைக்கும் அப்படின்ட்டேன். அப்புறம் அங்கே ஒரு பணியாள் ஒருத்தர் பிடிச்சிட்டு அந்த துகை பூட்டியிருந்ததை திறந்தேன். சார் அங்கே உள்ளெல்லாம் பாம்பு பூச்சி பூரான்லாம் இருக்கும் சார், உள்ளே போக முடியாது, 8 அடி நீளம் உள்ளே போகும் அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு பாம்பு பூரம் பூச்சி மேலே பயம் கிடையாது, ஆனால் விஷவாயு இருக்கும், அதான் எனக்கு பயம், எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டோம்னு. அதனால் முதல்ல ஒரு தீப்பந்தம் ஒன்று எடுத்துகிட்டு போனோம்னா வச்சு பார்த்தோம்னா அணையில்லைன்னா உள்ளே போகலாம். அது மாதிரி உள்ளே போனால் உள்ள ஜேஷ்டாதேவியும் இந்த கஜமுகனும் இந்த குமாரியும் இருக்கிற மாதிரி சிலை அதை எடுத்து இதில் படம் போட்டேன். அது அந்த மாதிரி புதுசாக கண்டுபிடிச்சதெல்லாம் இது புதுசாக இதில் இது ஆலவாயில் வந்தது. அதனால் இந்த புக்கு ஒரு வேல்யூ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி உள்ள ஒரு நம்ம சுவாமி சன்னதி சுற்றிட்டு வரப்பாங்க இதெல்லாம் வச்சிருச்சா, அதாவது இந்த சனீஸ்வரத்துக்கு முன்னால் ஒரு இது இருக்கும், ஒரு பிள்ளை, அதில் ஒரு கல்வெட்டு நாயக்கர்கள், பாதி தமிழ் பாதி தெலுங்கு, அதை கூட பணம் எடுத்து போட்டேன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது அங்கே. அதுவும் இல்லாமல் மதுரை ஒன்னது இந்தியாவிலேயே one of the oldest cities Madurai தான். அதுக்கு சரித்திரங்கிறது 2000 வருஷத்துக்கு முன்னாலேயே ஆரம்பமாகுது. மீனாட்சி கோயில்னால் சொக்கநாதர் கோயில் தான் முதல்ல, மீனாட்சி கோயில் பின்னால் டெவலப் ஆகுது நாயக்கர் டயத்து. அதனால் அந்த சொக்கநாதர் கோவிலுங்கிறது யார் கட்டினாங்க என்ன யாருக்கும் தெரியாது. But it has been there, அங்கே இருந்திருக்குங்கிறது மாத்திரம் தெரியும். நாயக்கர் காலத்தில் நிறைய பண்ணியிருக்காங்க, மகளெல்லாம் கட்டினாங்க. அதனால்
இந்த ஆலவாய்ங்கிற பேர் ஏன் வச்சீங்க?
ஆலவாயின்னு ஏன் பேர் வச்சேன்னா, இதில் யாருக்குமே அப்போ ஜாஸ்தி தெரியாது, மதுரைன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஒரு one of the name is Alavai. அதை வந்து ஹாலாஸ்யம்னு சமஸ்கிருதத்தில் சொல்லுவாங்க. இந்த ஆலவாய் புராணத்தை ஹாலாஸ்ய மகாத்மியம்னு சான்ஸ்கிரிட்டில் ஒரு புக்கே இருக்குது, ஹாலாஸ்ய மகாத்மியம். ஹாலாஸ்யம்னு ஆலவாய். அதுக்கு ஏன் ஆலவாய்னு ஏன் பேர் வந்ததுன்னா, இதில் கேட்டாங்க, டிடி இன்டர்வியூவில் கேட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, ஒரு பாண்டியனுக்கு டவுட் வந்துடுச்சு. இது மாதிரி இது இந்த மதுரையினுடைய எல்லையே எனக்கு தெரியல, இது எப்படி கண்டுபிடிக்க வேண்டாமா அப்படின்னு அவருக்கு சுந்தரேஸ்வர் சொல்கிறாரு, நான் என் தலையில் இருக்கிற பாம்பு எடுத்து போடுறேன், அந்த பாம்பு உனக்கு எல்லையை காட்டுங்கிறாரு. ஆலம்னா விஷம், விஷத்தை வாயில் இருக்கிறது பாம்பு, ஆலவாயின்னா பாம்பு. அந்த பாம்பு ஒரு இடத்துல தலையை வச்சு வாலை நுனியை வச்சுட்டு ஒரு இடத்த சுற்றி வந்து அந்த திரும்பி அந்த அந்த வால் நுனியாக கவ்வும் வாயால். இது அங்கே ஒரு சிலையாக கூட போட்டிருக்காங்க மதுரையில். அந்த சுற்றி காட்டுற இடம் தான் மதுரை, இதுதான் மதுரையினுடைய எல்லைன்னு காட்டு. அதனால தான் ஆலவாய்.
இது எந்த நூற்றாண்டு நீங்க சொல்லுங்க.
இது இது பின்னால் இது வந்து இதெல்லாம் மச் லேட்டர் ஸ்டோரிஸ் தான். ஆனால் என்னென்னா இது more of legend than history. ஏன்னா இது ஹிஸ்டரின்னு சொல்ல முடியாதனால டேட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா எத்தனையோ பாண்டியன் இருக்காங்க, எந்த பாண்டியன் கேட்டான்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், இந்த பாம்பு சுற்றி காட்டினதுங்கிறது ஒரு திருவிளையாடு புராணத்துலையும் இருக்குது, அது ஒரு திருவிளையாடலவே வருது. ஆனால் திருவிளையாடு புராணம் எழுதினே மச் லேட்டர் தானே, ஆஃப்டர் சே 12th 13th செஞ்சுரிக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வருது. அதனால் இது எப்போ இது ஆச்சுன்னு தெரியாது. பட் ஏதோ ஒரு கதை இருந்திருக்கும். எதுவுமே கதை இது இப்போ ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். குமரியில் நம்ம சொல்கிறோம், ஒரு லேடி டிவைன் வந்து மதர் தான் அங்கே, லேடி காடஸ் தானே. இதில் எழுதுகிறோம், க்ரீக் சைடில் எழுதுகிறான், நம்ம ஆள் இல்லை. Now then our ship came to a place called Komari. Here it is said that people who are suffering from some curse will come and take bath so that their curse will be clear அப்படின்னு எழுதுகிறாங்க. அப்படின்னா என்னென்ன யோசனை பண்ணி பார்த்தேன். மணிமேகலையில் ஒரு கதை வருது. மணிமேகலையில் ஒரு கதை என்ன வருதுன்னா, காசியில் ஒரு பிராமணன் இருந்தான், அவனுக்கு ஒரு ஒய்ஃபு. அந்த ஒய்ஃபு கொழுநன் மேலே வேணும்னே பழி போடுறா. ஆக்சுவலி ரைட் இல்லை, பழி போட்டுறா. போட்டோடனே அந்த ஹஸ்பண்ட் கிங்கிட்ட சொன்னோடனே அவன் கழுத்தை வெட்டிடுறாங்க, கொழுநன் கழுத்தை. வெட்டினப்புறம் அவளுக்கு பயம் வந்துடுது, நான் சொன்னது தப்பு, நான் அவன் ஒன்றும் பண்ணலை, அவன் நல்லவன் பாவன்னு. அப்போ நீ இப்போ குமரிக்கு போய், அங்கே காசியில் சொல்கிறாங்க, குமரியில் போய் நீராடிட்டு வா, அப்போ தான் உனக்கு இப்போ இது ஒழியுங்கிறாங்க. குமரிக்கு வர்ற அப்போ ப்ரெக்னென்ட்டு. குமரியை சேர்றதுக்கு முன்னால் ஒரு இடத்துல வந்து பிள்ளைய ஈன்று கொடுத்துட்டு அவள் போய் குளிக்கிறதுக்கு போயிடுறான். இது ஆபுத்திரன்கிற கதை மணிமேகலையில் வருது. மணிமேகலை எழுதப்பட்டது மூணு நூற்றாண்டுக்கு அப்புறம் தான். பெரிப்ளஸ் எழுதினது 3வது நூற்றாண்டுக்கு அப்புறம் தான். அப்போ எனக்கு ஒரு கனெக்ஷன், அதாவது இந்த மாதிரி ஒரு கதை இருக்கணும்னா legend always gives A source to history. அதை ஃபுல்லாக நான் நம்ப வேண்டாம், பட் அந்த லெஜெண்ட் இருக்கிறதுனால தான் ஒரு ஹிஸ்ட்ரியில் ஒரு இடம் எங்கேயோ இருக்குதுன்னு அர்த்தம். அதை நம்ம நோண்டி பார்த்தா கிடைக்கும். அது சும்மா அப்படி போய் எல்லாம் முட்டாள்தனம் இதெல்லாம் மூட நம்பிக்கைன்னு ஒதுக்கி வர்றதுல பிரயோஜனம் இல்லை. பார்க்கணும் என்னென்னு, எந்த கதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்தோம்னா அதில் ஏதாவது உண்மை எங்கேயாவது ஒட்டிட்டு.
இப்போ மதுரை பற்றி சொல்லும்போது அந்த 8000 சமணர்களை கழுவிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை ஒன்று சொல்கிறாங்க.
8000 இல்லை, அது தப்பு. அந்த தமிழர்கள் சமணர்கள் 8000 சமணர்கள்.
ஆமாம், சமணர்கள். ஆ
8000ங்கிறது ஒரு ஊர் தஞ்சாவூர் பக்கத்தில்.
ஆ சரி.
8000ங்கிற ஊர்லேருந்து வந்த சமணர்களை கொன்றார்கள்னு அதுக்கு அர்த்தமே ஒழிய 8000 பேரை கொன்னார்கள்.
ஆமாம்.
அந்த 8000 சமணர்களை கொன்னார்களா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கொன்னார்கள்ங்கிறதுக்கு அங்கே கோவிலே இருக்குது மதுரையில், அந்த கழுவேற்றுற மாதிரி கோவிலே இருக்குது. அதனால் இருக்கலாம். அப்போல்லாம் இந்த இது, அதாவது அந்த டயத்தில், அதாவது கூன் பாண்டியன் டைம், அது ஒரு 400-500 வருஷத்துக்கு முன்னால். அப்போல்லாம் இந்த மத நம்பிக்கையும் இந்த மாதிரி வெறித்தனமும் உண்டு, சாதாரணமாக உண்டு. அதனால் இருக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அது மதுரையை பற்றி எழுதுகிறப்போ, அதை எழுதுறதுக்கு முன்னால் நான் பார்த்த விஷயங்களில் முக்கியமான விஷயம் என்னங்கிறது நகர்ச்சிறப்பு, நாட்டுப்புற பாட்டு தான். கட்டு கலங்காணும் கதிர் உழக்கு நெல் காணும் அரிதாள் அறுத்துவர மறுநாள் பயிராகும், அரிதாளின் கீழாக ஐங்கலத்தேன் கூடு கட்டும், மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அவ்வளவு செழிப்பமான ஊராக இருந்திருக்குங்கிறது அப்போ நமக்கு தெரியுது. அதிலிருந்து
சென்னை எப்படி உருவாச்சு?
சென்னைன்னு ஊரே கிடையாது. சென்னைங்கிற பேர் பின்னால் வந்தது தான். மெட்ராஸ் தான் முதல் ஊர். ஆனால் முதல்ல இருந்தது திருவத்தியூர், திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாலே இருக்குது. ஆனால் மெட்ராஸுங்கிற ஊர் வந்தது இந்த கூவம் வந்து கறக்கிற இடத்துல இங்கிலீஷ்காரன் கோட்டை கட்டினான். அப்போ தான் அதுக்கு மெட்ராஸ்னு பேர். மெட்ராஸ்னு ஏன் பேர் வச்சான்னு இது வரைக்கும் யாருக்கும் சரியாக தெரியாது. எல்லாம் கதை நிறைய சொல்கிறாங்க. நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன், அதிலலாம் விஷயமே இல்லை. ஆனால் மெட்ராஸ்னு பேர் வச்சாங்க. மெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு மெட்ராசப்பட்டினம்னு எழுதுகிறார் அந்த ஓலையில். மதராசப்பட்டினத்தை வேங்கடபதி நாயுடு, நான் வேங்கடபதி நாயக் கொடுக்குறேன்னு கோல்டன் லீஃபில் எழுதியிருக்காரு, கோல்டன் பத்திரத்தில் எழுதி கொடுத்துருக்காரு. அதனால் நமக்கு அதில் மெட்ராஸ்ன்னு தான் சொல்கிறது. சென்னப்பனுங்கிறது அப்புறம்தான் வருது. சென்னப்பன்னு ஒரு நாயக்கர் இருந்தார், அவர் பேர் தான் இதுக்கு வந்ததுன்னு அது கரெக்டாக அதுக்கு பின்னால் வந்தது. முதல்ல மெட்ராஸுங்கிற பேர் தான்.
சாந்தோம் அந்த மாதிரி ஊர்கள்லாம் எப்படி உருவாகி வருது?
சாந்தோம் வந்து போர்ச்சுகீஸ் டைம் தானே. போர்ச்சுகீஸ் வந்து 16th சென்ச்சுரியில் தானே வந்தாங்க, 15th century எண்டில் தானே வர்றாங்க. அதனால் அதெல்லாம் பின்னால் வந்த இடங்கள்லாம். பட் சாந்தோம்ங்கிறது முதல்ல என்னாச்சுன்னா, அந்த போர்ச்சுகீஸ் ஷிப்பு ஒன்று வந்துட்டு இருந்தது. அவங்க திசை மாறி போய் எந்த பக்கம் போகிறோன்னு தெரியாமல் இருந்தாங்க. எல்லாமே மதர் மேரியை வேண்டிக்கிட்டாங்களாம். அப்போ ஸ்கையில் ஒரு லைட்டு அந்த லைட்டு மூலமாக நீ போனேன்னா எங்கே போதோ அங்கே போய் இறங்கிக்க, தான் நல்ல ஊர்.
போர்ச்சுகீஸ் லாங்குவேஜில் லஸ்ஸுன்னா லைட்டு. அந்த லஸ் தெரிஞ்சது லைட்டு. அந்த அப்படியே போனால் நேரம் வந்து இறங்கி நடத்துக்கு லஸ்ன்னு பேர் வச்சுட்டாங்க அவங்க. அங்கே லஸ் சர்ச் தான் முதல் சர்ச்சு கட்டினது. அங்கே இருந்தால் மாதாவுக்கு கட்டின சர்ச் லஸ் சர்ச்சுன்னு அதுக்கு தான் அங்கே பேர். அதுக்கப்புறம் தான் போர்ச்சுகீஸ்காரங்க வர்றாங்க, சாந்தோம் எடுத்துக்கிறாங்க. சாந்தோம்னு அதுக்கு சாந்தோமேன்னு அவங்க பேர் வச்சாங்க. சாந்தோமேனி செயின்ட் தாமஸ்னுடைய இடம்னு.
நன்றி.
நன்றி. எனக்கும் நீங்கள் இவ்வளவு ஆர்வமாக இதை கேட்டதற்கு எனக்கு மிகவும் நன்றி. Thank you.